Hi friends, welcome back to our channel. எல்லாரும் இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பராக இருக்கக்கூடிய ப்ளவுஸ் பிட், ஆரி ஒர்க்கு பண்ண ப்ளவுஸ் பிட் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எப்படி வந்து அழகழகாக எடுத்து வச்சிட்ருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். இந்த ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் டிசைன்ஸும் இருக்குது, கிராண்டான ப்ரைடலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டிசைன்ஸும் இருக்குது. ஸோ ப்ரைடலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, என்னடா பொதுவாகவே வீடியோஸ் எல்லாமே ப்ரைடல் ஓரியன்டாகவே போட்டுட்ருக்காளேன்னு நினைப்பீங்க. ஏன்னா ப்ரைடலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய டைம் வந்து மெனக்கெட வேண்டியதாக இருக்கும். சில மேரேஜஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து டக்கு டக்கு டக்குன்னு முடிவாயிட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் வந்து நம்ம ஹெவி கிராண்டாக வந்து எந்த ஒரு விஷயங்களுமே பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து டைமிங் வந்து நமக்கு கிடைக்காத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், ரெடிமேட்க்கு போவோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ரெடிமேட் சாய்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஷாப் தாங்க ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு, மதுரை ஜம்ஜம்மில். ஸோ மதுரை ஜம்ஜம்மில் வந்து உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸஸும் அவைலபிள் இருக்குது. இல்லை இல்லை எனக்கு வேணாம், நான் வந்து எடுத்து நான் ஸ்டிச் பண்ணி தச்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலும், ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஆரி ஒர்க் பண்ண கிராண்ட் ஒர்க்காக பண்ணக்கூடிய ஒரு பண்ண ப்ளவுஸ் பிட்டே உங்களுக்கு இருக்குது. இதோட ப்ளவுஸ் பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1 மீட்டர் ஜாஸ்மின் கிளாத்து, பட்டர் சில்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த சில்க்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20+ கலர்ஸில் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ டிசைன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மேஜராக உங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் வேணும் அதுக்கேற்றாப்புல இருக்குது. இல்லைன்னா எனக்கு வேணாம், ரெடிமேடாக இருக்கிறது வேணால், எனக்கு வந்து என்ன சொல்கிறது, நான் சொல்கிற டிசைன்ஸை வந்து அவங்க மேக் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கிளாத்தும் கொடுத்து டிசைன்ஸை மேக் பண்ணவும் சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கூடிய இந்த பீகாக் பார்த்தீங்க அப்படின்னா 2347 ரூபா அதோட ப்ரைஸு. ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸுங்க. இவ்வளோ ஹெவி டிசைன்ஸ், இவ்வளோ பீடு ஒர்க்கு கொடுத்து செம்மையாக ஹேண்டுக்கும் சரி, பாடிக்கும் சரி, ஃப்ரண்ட்டும் சரி. ஸோ ஹேண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 3/4. ஒரு நார்மலாக சின்னதாக ஒரு ஆரி ஒர்க்கு கொடுக்கணும் அப்படின்னாலே மேஜராக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ளவுஸ்க்கு மினிமம் சார்ஜு 500 ருப்பியாவது நமக்கு வந்து வாங்குவாங்க. ஆனால் இங்கே இவ்வளோ ஒர்க்கு, இதெல்லாம் வந்து ரொம்ப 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 கிராண்டடான ஒர்க்கு. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் ஒர்க்கு தான். ஸோ எதுவுமே வந்து அந்து போகாது. ஸோ உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் காமிக்கிறேன், பேக்கும் காமிக்கிறேன், எந்த அளவுக்கு கிராண்ட் லுக் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நெக்கு கேட்பீங்க. ஸோ ரவுண்ட் நெக் வேணும், you neck வேணும், பா நெக் வேணும், இல்லை வந்து நெக்லஸ் டைப்பில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கேற்றாப்புல அவங்களே டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த கிளாத்தில் நம்ம வந்து ப்ரைடலுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, பிரின்சஸ் கட் கட் பண்ணலாம் அப்படின்னா சூப்பராக கட் பண்ணலாங்க. அவ்வளோ அழகாக அவ்வளோ அருமையாக கட் பண்ணலாம். ஏன்னா 1 மீட்ரு கிளாத்து. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கக்கூடிய ப்ளவுசஸ் பிட்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 7000 ரூபாய்க்கு மேலேயே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ இது எல்லாத்தையுமே பாருங்கள், உங்களுக்கு ப்ரைஸோட உங்களுக்கு வந்து அந்த ஒவ்வொரு பிட்லேயுமே எடுத்து எடுத்து காமிக்கிறாங்க. இப்போ நம்மக்கிட்ட எடுத்து வச்சிருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப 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 கம்மியான கலெக்ஷன்ஸ். ஆனால் அவங்கக்கிட்ட கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வீடியோக்காக மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 to 15 அந்த ரேஞ்சில் தான் நமக்கு காமிக்கவே செஞ்சுருப்பாங்க. ஆனால் எக்கச்சக்கமான கலெக்ஷன், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. நீங்கள் சாரியை கொண்டு போய் அதுக்கு மேட்சிங்காகவே நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து நான் கொடுக்கக்கூடிய ப்ளவுஸில் தான் வந்து போடணுன்னாலும் அப்படியும் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ்க்கு ஏற்றாப்புல ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு அந்த எல்லா கலரையும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ளூ வந்து ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. அந்த ப்ளூ, அந்த parrot green, dark green, red, golden, yellow. So designs மாங்காய் டிசைன்ஸாக இருக்கட்டும், சீக்வன்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து யூஸ்வலாக போடக்கூடிய இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்துங்களா, எல்லாம் ரொம்ப ரொம்ப அந்த கைக்கு கொடுக்கக்கூடிய டிசைன்ஸ் பாருங்கள். ஹெவி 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 கிராண்டுங்க. இதெல்லாம் முக்கி முணங்கி போட்டால் கூட நம்ம அந்த ஒரு டிசைன் வந்து ஒரு கைக்கு போடுறதுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 2 டேஸ் ஆகுது ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு வந்து இது ஒரு ப்ளவுஸை நம்ம ஒரு ஆரி ஒர்க் பண்ணக்கூடியவங்கள்ட்ட கொடுத்து நம்ம வாங்குறதுக்குள்ளே ரொம்ப திணறி போயிடுவோம். ஏன்னா டிசைன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு டைம் எடுக்கும், அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கும் டைம் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து டிசைன்ஸ் பண்ணதை நம்ம அழகாக வாங்கி ஸ்டிச் பண்ணி நம்ம அழகாக வியர் பண்ணிட்டு போயிடலாம். அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காங்க. நிறைய புட்டா டிசைன்ஸும் வச்சுருக்காங்க. பீகாக் டிசைனு, மாங்காய் டிசைனு, சீக்வன்ஸு, அதே மாதிரி இந்த கீழே பார்த்தீங்க அப்படின்னா பீட்ஸ் எல்லாம் வாட்டர் ஃபில்லிங்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து அதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ காயின் வேணுமா, காயின் வச்சு யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ கலர்ஸ் எல்லா ப்ரைஸுமே இதெல்லாம் பார்க்குறதுக்கு மினிமம் சொல்கிறேன், ஒரு நார்மலாக வாங்கக்கூடியவங்ககிட்ட கொடுத்தோம் அப்படின்னா 7000 ரூபா, குறைஞ்சது 7000 ரூபாவது வாங்குவாங்க அந்த ப்ளவுஸுக்கெல்லாம். ஸோ பீடு ஒர்க்கு பாருங்கள், எவ்வளோ ஒரு ஹெவியான பீடு ஒர்க்ஸ். அந்த கிளாத் பார்க்குறதுக்கே அவ்வளோ வெயிட்டடாக இருந்துச்சுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2220 ரூபா தான். அது தூக்குறதுக்கே அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு அந்த கிளாத் எடுக்கிறதுக்கே. ஸோ செமையாக சூப்பராக கலெக்ஷன்ஸ் வந்து ப்ரைடலுக்காகவே வந்து தனித்துவமாக போட்டிருக்காங்க. ஸோ மறக்காமல் ஒரு தடவையாவது ஷாப்பில் போய் விசிட் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்குறீங்களோ வாங்கலையோ அது ரெண்டாவது பட்சம், கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ ஏன்னா பார்த்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு மைண்ட் செட் கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா அவ்வளோ ஒரு அழகாக அவ்வளோ ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்மளோட வீடியோக்கு லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ பற்றி எல்லாருக்குமே thanks for வாட்சிங்.